கோவையில் ஆகஸ்ட் 4 ந்தேதி மாபெரும் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாம் நாராயண் சேவா சன்ஸ்தான் சார்பாக நடைபெறவுள்ள இதில் தமிழகம்,கேரளா,கர்நாடகா என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்குள்ளதாக அமைப்பினர் தகவல். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் அமைப்பு இந்தியா மட்டுமின்றி ஆப்பிரிக்கா நாடுகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருத்தும் முகாம்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கை கால் மற்றும் கைகள் அமைப்பதற்கான அளவீடு எடுக்கும் முதற்கட்ட முகாம் கோவையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. இந்நிலையில் இதனை பயனாளிகளுக்கு பொருத்துவதற்கான இரண்டாம் கட்ட முகாம் வரும் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் நாராயண் சேவா சன்ஸ்தான் அமைப்பின் மீடியா மற்றும் மக்கள் தொடர்பு இயக்குநர் பகவான் பிரசாத் கவுர், மகேஸ்வரி பவன் செயலாளர் சந்தோஷ் முண்டாடா, சமூக ஆர்வலர் கமல் கிஷோர், ஹரிபிரசாத் லட்டா, பெங்களூர் ஆசிரம் கூபி லால் மௌனாரியா ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். கோவையில் முதன்முறையாக 638க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நாராயண் லிம்ப் அணிவித்து மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய வாழ்வளிக்கும் வகையில் இந்த நிறுவனம் செயல்பட உள்ளது என்றார். சுயமாக செயல்பட முடியாமல் இருப்பவர்களை தன்னம்பிக்கை உள்ளவர்களாக மாற்றி சமூகத்தில் சமமாக செயல்படும் விதமாக இந்த முகாமை நடத்துவதாக தெரிவித்தனர். இந்த முகாம் கோவை தடாகம் சாலையில் இடையர்பாளையம் பகுதியில் உள்ள மகேஸ்வரி பவன் மண்டபத்தில் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தனர். இந்த முகாமில் நடந்த உள்ளூரில் 15க்கும் மேற்பட்ட சமூக அமைப்புகள் உதவ முன்வந்துள்ளதாகவும் தெரிவித்தனர். முன்னதாக நிகழ்ச்சியில் முகாம் குறித்த விழிப்புணர்வு போஸ்டர் வெளியிடப்பட்டது.
எல்லா பேருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ் முண்டா, மகேஸ்வரி சபாவோட செக்ரட்டரி. இப்போ இது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பண்ணுறோம். நம்ம நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அவர் ஏற்கனவே 28/4/2024ல் ஒரு மெஷர்மெண்ட் கேம்ப் போட்டாங்க, ஆர்டிஃபிஷியல் லிம். அன்றைக்கு ஒரு மோர் தென் 1000 பேஷண்ட் வந்தாங்க. அதில் 638 பேருக்கு ஆர்டிஃபிஷியல் லிம் பண்ணுறதுக்கு சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. அன்றைக்கி பூரா மெஷர்மெண்ட் எடுத்துட்டு இப்போது அதே கேம்ப் திருப்பி ஃபிட்னஸ் கேம்ப் போடுறாங்க. இப்போது வர ஞாயிற்றுக்கிழமை 4/8/2024 மகேஸ்வரி பவனில் போடுறாங்க. அதை மகேஸ்வரி பவன் லாஸ்ட் டைம் மாதிரி இந்த time also free of cost அவருக்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லா பேருக்கு இதை ஆர்டிஃபிஷியல் லிம்பை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் பண்ணுறாங்க நாராயண் சேவா சன்ஸ்தான் உதய்பூர்காரு. இப்போது அங்கேருந்து அந்த ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு டாக்டர்ஸோட சர்டிஃபைட் டாக்டர், ஆல் டெக்னீஷியன் 40லேருந்து 50 பேர் அங்கேருந்து வந்திருக்காங்க இது ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு.